சார். மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு சார். ரைட்டுங்களா? பாருங்கள், அங்கே வந்து பென்சிங் கம்பம் இருக்குது. அந்த பென்சிங் கம்பத்துக்கு அப்படியே நேர் வரும். ரைட்டுங்களா? அங்கே வந்துட்டு இந்த கார்னர் கம்பம் இருக்குது. இந்த கார்னர் கம்பத்துலேருந்து அப்படியே நேராக போகும் சார். ரைட்டுங்களா? அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கம்பம் இருக்குது. அந்த இதுலேருந்து அப்படியே நேராக வரும். அப்படி போயிட்டு அப்படி போய்ட்டும் சார். ரைட்டுங்களா? அப்படி போயிட்டு அது ஃபுல்லாகவே வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் தான். பாருங்கள், அது ஃபுல்லாகவே அந்த கா மண் தெரியுது இல்லைங்களா? அது ஃபுல்லாக கார்னர் எல்லாமே வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் தான் சார். ரைட்டுங்களா? இது ஃபுல்லாகவே வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் தான். கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் இருக்குது சார். பியூர் புஞ்சை தான். ரைட்டுங்களா? இதில் வந்துட்டு ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டுனா ஒரு ஏக்கரை ஒரு ஏக்கர் அந்த மாதிரி கூட பிரித்து கூட கொடுக்கலாம் சார். ரைட்டுங்களா சார்? ரெண்டு பேர் கூட எடுத்துக்கலாம். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கரை ஒரு ஏக்கரை எடுக்கும்போது அவங்களோட ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி கிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார். சின்னதாக ஃபார்ம் லேண்டு போடணும். ரைட்டுங்களா? இதில் வந்து கிணறு சர்வீஸ் அந்த மாதிரி எந்த ஒரு விதமானதும் கிடையாது சார். ரைட்டுங்களா? நம்ம தான் வந்து போர் போட்டுக்கணும். பியூர் ரெட் சாயில் சார். பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார். ரைட்டுங்களா? இதை பாருங்கள், இந்த வரப்பு நேர் சார். ரைட்டுங்களா? இந்த வரப்பு நேர் போயிட்டு அப்படி வந்து அந்த இதுக்கு வந்து ரோட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இது ஃபுல்லாகவே வந்து ரோடு தான். ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட ரோடோட ஃப்ரண்டேஜே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு அடி இருக்குது சார். ரைட்டுங்களா சார்? ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. கரெக்டாக நமக்கு வந்தவாசியிலேருந்து இந்த இடம் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா? பாருங்க, இது ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே சைட்டு இடம் தான் சார். ரைட்டுங்களா சார்? இந்த இடம் பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இடம் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள், பேசலாம் சார். பியூர் புஞ்சை. ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.